அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வந்துட்டு நியூமராலஜி டெய்லி பவிஷ்யத்தை பற்றி சொல்ல போகிறேன். இன்றைக்கி டேட் வந்து twenty four eight two thousand twenty five Sunday. Psychic six, destiny five. இன்றைக்கி நாள் வந்துட்டு அவ்வளவு நல்ல நாள் கிடையாது. இருந்தால் கூட ஒரு சிலருக்கு இந்த நாள் வந்துட்டு ரொம்ப ஆப்டாக இருக்கும். அது யாருன்னு சொல்ல போகிறேன். ஏஜ் வைஸில் சொல்ல போகிறேன். One to twenty five age உள்ளவங்களுக்கு யாருக்கெல்லாம் இன்றைக்கி நாள் நல்லா இருக்குன்னா டூ த்ரீ ஃபைவ் சிக்ஸு. இந்த டூ த்ரீ ஃபைவ் சிக்ஸில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி ரொம்பவுமே நாள் அற்புதமாக அமைஞ்சிருக்கு. சூரிய பகவானுடைய அனுகிரகம். Twenty five to fifty age உள்ளவங்களுக்கு யாருக்கெல்லாம் இன்றைக்கி நாள் நல்லா இருக்குன்னா த்ரீ ஃபைவ் எயிட் நைன் இவங்களுக்கு அந்த பகவானுடைய அனுகிரகம் இன்றைக்கி நிறைஞ்சிருக்கு. அதே போல் fifty to seventy five age உள்ளவங்களுக்கு யாருக்கெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்ட்டு பார்த்தோம்னா one two three four five six இவங்க ஆறு பேருக்கும் இன்றைக்கி ரொம்ப அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்கு. எல்லா காரியங்களும் சக்ஸஸ் ஆகும். எங்கள் வீடியோவை பார்த்த உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் சப்போர்ட் வேணும். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.